ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி இப்போது புர புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பாதி பேர் நான்வெஜ் கிரேவிங்ஸ் இருக்கும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, பட் இருந்தாலும் இருக்கும். அந்த கிரேவிங்ஸ் வரும்போது நமக்கு சிக்கன் மட்டனுக்கு பதிலாக சூப்பராக நம்ம வெஜ்ஜுலேயே ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நான் நூறு கிராம் சோயா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணி வந்து இந்த மாதிரி பபுள் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இந்த சோயாவை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது ஊற வச்சிடலாம். ஏன் இப்படி போடுறோம் அப்படின்னாக்கா, சோ சோயா ஊறுச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அது உள்ளே ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நம்ம புழிஞ்சு எடுக்கும்போது அது ஈஸியாக வெளியில் வந்துடும். நம்ம டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணும்போது. அதனால நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் போட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கத் கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட போட்டு கட் வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதனால நம்ம இது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கணும், கொல கொலன்னு ஆகணும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போது குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போதும் காரத்துக்கு. குழம்பு மிளகாத்தூள் நான் போட்டுட்டேன். நல்லா வதக்கிட்டு இப்போது வந்து ஊற வச்சுருந்த சோயாவை வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டேன். ஃபைனலி இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு பார்த்தாலே தெரியுது நான் எவ்வளோ டைட்டாக புளிகிறேன் அப்படின்ட்டு. தண்ணி இருக்கக்கூடாது. புழிஞ்சிட்டு நம்ம இதில் போடலாம். நான் மொத்தமாக புழிஞ்சிட்டு போடுறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே இதை பா இப்போ பார்க்கும்போதே வந்து அது கொஞ்சம் நமக்கு சிக்கன் ஃபீல் வருது. இதை நான் வந்து நான் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். எனக்கு சிக்கன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணுனாலே நான் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ருவேன். ஏன்னா சிக்கன் சொன்னாலும் நான் அது சாப்பிட்றணும். ஆனால் என்னால் முடியாத பட்சத்தில் நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதும். மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம போட்ட தண்ணிலாம் கூட ட்ரை ஆகிட்ருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் ஆச்சி சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு சிக்கன் மசாலா பிடிக்கும், நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். மூடி வச்சு சுத்தமாக எண்ணெய்லாம் வெளியில் வந்திருக்கு, பார்த்தா தெரியுது உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான சோயா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு, அது கொஞ்சம் சுருங்கிடுச்சு, சாரி காஞ்சிடுச்சு. அது கண்டுக்காதீங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு காரம் தேவையான அளவுக்கு நான் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரையையே வந்து இது நாக் அவுட் பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிஜமாவே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.